எளிதாக தேட S M S Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு nine six zero zero one one four four two eight அணுகவும் W W W dot S M S Hindu matrimony dot com.
வணக்கம், இது S M S Hindu matrimony. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரன் பழங்குடியினர் எஸ்டி caste சேர்ந்தவங்க. இவங்க பெயர் எம் வைஷாலி. இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு இது மறுமணம், டிவோர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை, டிவோர்ஸ் ஆன டாக்குமெண்ட்லாம் வச்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பிறந்திருக்காங்க. மகர ராசி, உத்திராடம் நட்சத்திரம். இவங்க டுவெல்த்து படிச்சிருக்காங்க. எஸ்எம்ல சேல்ஸ் பர்சனாக ஒர்க் பண்ணுறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு சென்னை. இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே, அஞ்சு வயசு டிஃப்ரென்ஸில் எனி caste ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட S M S Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு nine six zero zero one one four four two eight அணுகவும் W W W dot S M S Hindu matrimony dot com.